ஓம் விக்ன விநாயகனே போற்றி. ஓம் ஸ்ரீ விக்னேஸ்வராய போற்றி. ஓம் ஸ்ரீ விக்னேஸ்வராய போற்றி. ஸ்ரீ மாற்றுரைத்த விநாயகர் திருவாரூர். ஸ்ரீ மாற்றுரைத்த விநாயகர் திருவாரூர். இந்த மாற்றுரைத்த விநாயகர் எங்கே இருக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, திருவாரூர் கமலாலயம் தெப்பக்குளம். திருவாரூருடைய தெப்பக்குளம் இருக்கு இல்லைங்களா, கமலாலய தெப்பக்குளம். அதில் ஈசான்ய மூலையில் இருக்கக்கூடிய மாற்றுரைத்த விநாயகர் ரொம்பவும் பவர்ஃபுல்லானவர். நாம் வேண்டிக்கிற கேட்கிற அத்தனை நல்ல வேண்டுதல்களுக்கு உடனே சட்டுன்னு அருளக்கூடிய சக்தி இந்த மாற்றுரைத்த விநாயகருக்கு இருக்கார். ஸோ ஈசான மூலையில் இருக்கக்கூடிய விநாயகர், எப்பொழுதுமே ஈசான மூலையில் விநாயகர் இருந்தாருன்னா பவர்ஃபுல். அதே மாதிரி ஈசான்ய லிங்கம் குபேரலிங்கம் என்று அழைப்பார்கள். ஸோ அப்படி ஈசானியத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு தெய்வமும் நல்ல பவர்ஃபுல்லாக இருக்கும். அப்படி திருவாரூர் தெப்பக்குளத்தில் இருக்கக்கூடிய கமலாலய தெப்பக்குளத்தில் இருக்கக்கூடிய ஈசான மூலையை மாற்றுரைத்த விநாயகர் சிவாய நம. நேற்று வளர்பிறை சதுர்த்தி, நல்லா கடாட்சமாக சுவாமி இருக்கார். பாருங்க, மாற்றுரைத்த விநாயகர் நல்ல சந்தன காப்பில் நேற்று வளர்பிறை சதுர்த்தி. ஸோ அவ்வளோ அம்சமாக இருக்கார். பார்க்குறதுக்கே கொடுத்து வச்சிருக்கணும் நம்ம. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. ஓம் விக்னேஸ்வராய நம. ஓம் ஸ்ரீ விக்னேஸ்வராய நம. ஓம் ஸ்ரீ விக்னேஸ்வராய நம. இதெல்லாம் நேரில் வந்து பார்க்கறதுக்கு கொடுத்து வைக்கணும். அதுவும் இன்றைக்கி பாருங்கள், சித்தர்னுடைய இன்னைக்கு குரு பூஜை. அந்த சித்தர் குரு பூஜையில் மாற்றுரைத்த விநாயகரனுடைய அருள் நமக்கு கிடைக்குதுன்னா உண்மையாக கொடுத்து வச்சுருக்கணும். எல்லோரும் வந்து நேரில் வந்து பார்க்கணும். இப்போ நேரலையில் வீடியோ மூலமாக பார்க்குறவங்க நேரடியாக வந்து தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை பெறுவீர்கள். அப்படியாப்பட்ட சக்தி கொண்ட விநாயகர் திருவாரூர் அவசியம் ஆண்டுக்கு ஒரு முறையாவது வந்து பார்க்க வேண்டிய திருத்தலம். ஸ்ரீ தியாகேசனே போற்றி, ஸ்ரீ தியாகேசனே போற்றி, ஸ்ரீ கமலாம்பாள் தாயாரே போற்றி, தாயாரே போற்றி. மாற்றுரைத்த விநாயகர் தரிசனம் இன்னைக்கு ஸ்ரீ கமல முனி சித்தருடைய சித்தநாதர் பெருமானினுடைய குரு பூஜை. அவருடைய பிறந்த நாள் இன்னைக்கு. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர். ஸோ திருவாரூரில் சமாதி கொண்டு ஜீவ சமாதியில் அருள்பாலித்திருக்கக்கூடிய ஸ்ரீ கமல முனி சித்தர், மாபெரும் சித்தர், மாபெரும் சித்தர். திருவாரூரில் இருக்காருன்னா பார்த்துங்க எப்படியாப்பட்ட சித்தராக இருப்பார். ஸோ அவருடைய அனுகிரகம் வேண்டி ஐயன் டிகேஎஸ் திருவாரூர் வந்துள்ளேன். நேற்று இரவே வந்து தங்கிவிட்டு இன்றைக்கு அதிகாலை பூஜையில் அட்டன் பண்ணி ஒரு மணி வரைக்கும் மத்தியானம் அன்னதானம் வரைக்கும் அடியேன் திருவாரூரில் இருந்து அதுக்கப்புறமா சிதம்பரம் இன்றைக்கி அறுபத்தி மூவர் திருவிழா. ஸோ சிதம்பரத்திற்கு செல்லவிருக்கிறேன். அனைத்தும் ஐயா மாற்றுரைத்த விநாயகருடைய சக்தி, மாபெரும் சக்தி. அனைவரும் இவர் வந்து தரிசனம் பண்ணுங்க. வேண்டியதை அருளக்கூடியவர், ஈசானியத்தில் இருக்கவர். கமலாலய தெப்பக்குளம் ஈசான மூலையில் அமர்ந்து அருள் பாலிக்கக்கூடியவர். கா யுக யுகமாக இருக்கிறார். <laughs> சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. பாருங்க, சென்னையை சேர்ந்த ஸ்ரீ மாற்றுரைத்த விநாயகருடைய அந்த நேம் போர்டு வந்து கைங்கரியம் பண்ணியிருக்காங்க. Missus key Geetha Lakshmanan and Sundar, Zameen Pallavaram, சென்னையை சேர்ந்தவங்க. சிவாய நம. அவங்க குடும்பம் நல்லா சீரும் சிறப்புமாக வாழணும், நலமுடனும் வளமுடனும் ஆரோக்கியமான வாழ்க்கை அவங்களுக்கு அருளணும். மேலும் மேலும் இது மாதிரியான சிவகைங்கரியம் அவங்க செய்யணும். அதுக்கு டிகேஎஸ்னுடைய நல்வாழ்த்துக்கள். மேலும் ஐயா மாற்றுரைத்த விநாயகருடைய அருட்கடாட்சம். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, நமச்சிவாய, நமச்சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. உங்கள் டிகேஎஸ் திருவாரூர்.